Hi guys, welcome back to my channel SJK Wrestling Tamil. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டு தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய ஒரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா சமந்தா ஐர்வினை பற்றி தான் பார்க்க போகிறோம். சமந்தா ஐர்வின் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காங்க. ஸோ அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா நம்ம மைக்கேல் கோலை பற்றி பேசியிருக்காங்க. அதாவது மைக்கேல் கோல் தான் என்னோட உண்மையான பாஸ். என்னடா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ அதாவது அவங்க ஒரு சும்மா ஒரு ஃபன்னுக்கு சொல்கிறாங்க. அதாவது அவங்க பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட்ரி அந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ட்ரோல் ஹெட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம மைக்கேல் கோல் இருக்கிறாரு. ஸோ அதான் அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ மைக்கேல் கோல் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு என்டர்டெய்னர். அது மட்டும் இல்லாமல் ஸோ அவர் எனக்கு நல்லா ஃப்ரீடம் தருவார். ஸோ ஃபஸ்ட் டைம் நான் வந்து மெயின் ராஸ்டருக்கு வரப்போ ஸோ எனக்கு அவ்வளோவாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கூச்சமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ மைக்கேல் கோல் தான் ஏன்டா பேசி இதை பண்ணு அது பண்ணுன்னு சொல்லி ஸோ என்ன வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஊக்குவிச்சார். ஸோ அந்த ஊக்குவித்தது நிமித்தம் பார்த்தீங்கன்னா நான் ரிங் அனௌன்சர் ஆனேன். ஸோ எல்லாத்தையுமே அவர் தான். ஸோ நீ இதை பண்ணு அதை பண்ணுன்னு அவர் தான் என்ன இந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பண்ணது. ஸோ அதுக்கப்புறமா சமந்தா ஐர்வின் அந்த ஒரு இது அனௌன்சருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு ஃபேன் கிரேஸ் இருக்குது எனக்கு அப்படின்னா, ஸோ அதுக்கு காரணமாக இந்த மைக்கேல் கோல் தான். ஸோ மைக்கேல் கோல் தான் நிறைய ஃபன்னான விஷயங்களை பண்ணணும், இந்த இதில் இப்படி இப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லி ஸோ அவர் இதை இதெல்லாம் பண்ணுன்னு சொன்னனால தான் ஸோ நான் அவருக்கு வழிபடி நான் நடந்து ஸோ இன்னைக்கு இவ்வளோ தூரம் ஆயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக அலெக்சா பிளஸ் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகிட்டாங்க ஃபைனலி. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க உமன்ஸ் எலிமினேஷன் சேம்பர் மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆகிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு அவங்க இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ அதுதான் இப்போ நம்மளை கொஞ்சம் சிந்திக்க வைக்குது. அதாவது ட்விஸ்டர்னு போட்டு ஒரு மாதிரி அந்த ஒரு எமோஜா பற்றினா ஷேர் பண்ணி விட்ருக்காங்க. ஸோ இதனால் அவங்க ட்விஸ்டட் என்னதோ ஒரு ட்விஸ்ட் அடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க டீஸ் பண்ணுறாங்க. ஸோ மேபி அவங்க ஏதோ ஒன்று மனசில் வச்சுருக்காங்க. மேபி அது அங்கிள் ஹார்டியோட ஃபேக்ஷனில் சேர்றதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஏன்னா இப்போ வார வாரங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க எந்த ஒரு ப்ரொமோ செக்மெண்ட் பண்ணாலுமே ஸோ ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா அந்த சில அந்த இது வந்து வந்துட்டுருக்கு அந்த அங்கிள் ஹார்டியோட டீசர்ஸ். ஸோ இதனால் மேபி ஏதோ ஒரு சம்பவம் இருக்குது. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்மளுடைய மேண்டி ரோஸ் பற்றினா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காங்க. ஸோ அந்த இன்டர்வியூவில் டிஃபனி ஸ்ட்ராட்டனை பற்றி பேசியிருக்காங்க. லிட்டரலாக அவங்கள வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஸோ என்கரேஜ் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நிறைய ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா டிஃபனி ஸ்ட்ராட்டனை வெறுக்கிறாங்க. ஸோ ஆனால் நான்லாம் வெறுக்கலப்பா, நீங்கள் இறந்தப்ப நினைக்காங்க, நிறைய பேரும் வெறுக்கிறாங்களாம். ஸோ ஆனால் அதை தான் கேட்குறாங்க, நீங்கள் ஏன் வெறுக்கிறீங்க, ஏன் உங்கள் எல்லாத்துக்கும் பொறாமையாக இருக்குது, ஸோ அவள் வளர்ந்துட்டு இருக்கிறது இந்த சின்ன வயசுலேயே இவ்வளோ தூரம் வளர்ந்தது உங்களுக்கு என்ன பொறாமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவள் வந்து வேறு லெவலில் வளர்ந்துருக்கா. ஸோ அது வந்து அவளோட திறமையினால தான். ஸோ உண்மையிலே டிஃபனி ஸ்ட்ராட்டனுக்கு வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா திறமைகள் நிறையவே இருக்குது. ஸோ அவர் ஒரு ஃபென்டாஸ்டிக் இந்த எக்ஸலண்ட்டான டேலண்டான பர்சன். ஸோ அதனால தான் அவள் இந்த வயசுலேயே பார்த்தீங்கன்னா சூப்பராக சாம்பியன் லெவலுக்கு ஆகியிருக்கா. ஸோ நான் வந்து அவளை நம்புகிறேன், அவள் வேறு லெவலுக்கு இன்னும் இந்த பிஸ்னஸ் எடுத்துகிட்டு போவா அப்படிங்கிற மாதிரி நம்ம மேண்டி ரோஸ் பார்த்தீங்கன்னா டிஃபனி ஸ்ட்ராட்டனை பாராட்டியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ரிக்கிஷி, அதாவது ஜே உசோட அப்பாவான ரிக்கிஷி பார்த்தீங்கன்னா இப்போ ஜே உசோவை பற்றி பேசியிருக்காரு. ஸோ அவர் அந்த இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ ஜே உசோ ராயல் ரம்பிளில் ஜெயிச்சு ரெசில்மேனியால பார்த்தீங்கன்னா குந்தரை ஃபேஸ் பண்ண போகிறான். ஸோ இது பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன்ஸுகளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஸோ அவன் வந்து வெறும் ஈட் மூமெண்ட்டை போட்டே பார்த்தீங்கன்னா பெருசாயிட்டான் அப்படின்னுட்டு எல்லாரும் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஆனால் அதுக்கு அது மட்டும் காரணம் கிடையாது. ஸோ அது அவனோட ஏகப்பட்ட உழைப்புகள் உள்ளே இருக்குது. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ரீசன் பார்த்தீங்கன்னா அவனோட பிரதர் ஜிம்மி உசோ தான். ஸோ அவனோட ட்வின் பிரதர் அவன் பார்த்தீங்கன்னா அந்த கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜுரி ஏற்பட்டுச்சு. ஸோ அந்த டைமில் அவன் அன்னைக்கு ரெஸ்ட்டுக்கு போனனால நம்ம ஜே உசோ பார்த்தீங்கன்னா அந்த பேண்டமிக் டைமில் ஸோ அவன் அவனை ப்ரூவ் பண்ணான். ஸோ லிட்டரலாக ரோமன் ரெயின்ஸ் கூட சேர்ந்து ஸ்டோரி லைன் நிறைய பண்ணான். மெயின் ஈவென்ட் ஜே உசோன்னு பேர் வாங்கினான். ஸோ கிட்டத்தட்ட அதுக்கு முன்னே 12 வருஷமாக அவன் டபிள்யூடபிள்யூலே இருந்தான், வெறும் டேக் டீமாக. ஸோ அப்போல்லாம் ஃபேன்ஸ் இந்த லெவலுக்கு கண்டுக்கல. அவன் எப்போ சிங்கிள் இது கரியருக்கு வந்தானோ ஸோ அப்போத்துலேருந்து அவனை ஒரு மெயின் ஈவென்ட் ஜே உசோவாக மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது இதுக்கு ஒரு சின்ன காரணம் அவனோட பிரதரான ஜெமி உசோ. ஸோ அடுத்ததாக blood line story line, so Roman Reigns. So அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஜே உசோ தான். ஜே உசோ பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் வேறு லெவலில் கனெக்ட் ஆகிட்டான். ஸோ வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா மக்களை அந்த அவன் பக்கம் இழுக்கிறதுக்கு என்னென்ன டெக்னிக் உண்டோ அது எல்லாத்துக்குமே ஜே உசோக்கு தெரியும். ஸோ ஜே உசோ அதுபடி தான் ஈட் மூமெண்ட்டாக பார்த்தான். ஸோ ஈட் ஈட்னு சொல்லி சொல்லி ஸோ அது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இது ஃபேன்ஸ் மத்தியில் பயங்கர ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஜே உசோ பயங்கரமாக பிடிச்சிக்கிட்டான். ஸோ அதே பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலில் வைப் ஆகி ஸோ ஃபேன்ஸ் மத்தியில் அந்த ஒரு ஈட் மூமெண்ட்டுனே வேற லெவலில் கொண்டு வந்தான். ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் வேற லெவலில் அட்டென்ஷன் பெற்றான். ஸோ இதனால தான் டபிள்யூடபிள்யூ அவனுக்கு வேற லெவலில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவன் டேக் டீமாக இருந்து ஸோ 12 வருஷமாக இருந்தப்போ ஸோ யாரும் இந்த லெவலுக்கு கண்டு இல்லை. ஸோ அவன் இப்போ ஒரு டைட்டில் லெவலுக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வளர்ந்துட்டான். ஸோ இது நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி ஸோ ரிக்கிஷி பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஸோ பார்த்துவாங்க, ஜே உசோவை வெறுக்கிற நிறைய ஃபேன்ஸுகளுக்கு சொல்கிறேன். ஸோ அதாவது பாதிக்கு பாதி இருக்கிற ஆட்கள் இருக்கிறதப்பா செய்வீங்க. ஸோ அவங்களுக்காக சொல்கிறேன். ஸோ அதாவது ஜே உசோ பார்த்தீங்கன்னா சும்மா இப்போவே பார்த்தீங்கன்னா ஜெயிச்ச மாதிரி கிடையாது. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதோட சேர்த்து ஒரு 15 வருஷத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் இந்த கரியரில் இருக்கார். ஸோ அந்த டைம் அந்த கோவிட் டைமில் ஜெமி உசோ பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜுரி ஆகலை அப்படின்னா நம்ம இன்னைக்கு இந்த லெவலில் ஒரு மெயின் ஈவென்ட் ஜே உசோவை பார்த்துருக்க மாட்டோம். ஸோ அதுக்கு ஜிம்மி உசோ ஒரு சின்ன காரணம் தான். மீதி பல கஷ்டங்கள் துயரங்கள் ஏற்பட்டு இந்த லெவலுக்கு ஒருத்தன் ஆகணும் அப்படின்னா அது ஜே உசோவால் மட்டுமே முடியும் என்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக பிரான் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் யாரை பற்றி பேசியிருக்காருன்னா நம்மளுடைய ராயல் ரம்பிளில் வேறு லெவலில் டாமினேட் பண்ண நம்மளுடைய ஐசோ ஸ்பீடை பற்றி தான் பேசியிருக்காரு. ஸோ ஐசோ ஸ்பீட் இந்த வருஷம் ராயல் ரம்பிளில் ஸோ என்ன மாதிரி ஒரு அட்டென்ஷனையும் ஒரு வேற லெவல் செக்மெண்ட்டையும் பண்ணார் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதை தான் பற்றி பேசியிருக்காரு. ஸோ நான் வந்து அதாவது பிராம் பிரேக்கர் என்ன சொல்கிறதுனா, ஸோ நான் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஐசோ ஸ்பீடை welcome பண்ணுவேன். ஸோ அவன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு திரும்பவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளே வரணும், ரெஸ்லிங் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உள்ளே வரணும். ஸோ நான் அவனை வர இருக்கிறேன். ஸோ எதுக்கு அப்படின்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ராயல் ரம்பிளே ஸோ அவன் எந்த லெவலுக்கு ஒரு அட்டென்ஷனாக பட்டான், அவன் போட்ட இந்த வீடியோஸ் எல்லாம் எவ்வளோ வியூஸு போச்சு. ஸோ அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா அவன் வேறு லெவலில் ஃபேன்ஸ் மத்தியில் இன்டராக்ட் பண்ணான். ஸோ வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா அவன் அதை கொண்டு போய் சேர்த்தான் மக்களிடையே. ஸோ அந்த ஒரு செக்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ திரும்பவும் அவன் வரணும். ஸோ வந்தான் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அவன் என்ன வந்து ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிறது மாரி வரலாம். ஸோ அதாவது நான் அன்னைக்கு அவன் ராயல் ரம்பிள் அவனை நான் என்ன மாதிரி போட்டு பிதுக்குனானோ, ஸோ அதுக்கு அவன் என்ன ரிவெஞ்ச் பண்ணணும், என்னை பழி வாங்குறது மாதிரி அவன் திரும்ப வரலாம். ஸோ நான் அவனை எப்போவுமே welcome பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா நம்ம அண்டர்டேக்கர் தான். ஸோ அண்டர்டேக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் வந்திருக்காரு. ஸோ அதில் ஜான்சனா பற்றி பேசியிருக்காரு. அதாவது ஜான்சனா பார்த்தீங்கன்னா அவரோட லாஸ்ட் ரன்னுக்கு பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அவர் இந்த 16 டைம் ரெக்கார்டை முறியடிச்சு, அதாவது ரிக் ஃபிளேரோட ரெக்கார்டை முறியடிச்சு, ஸோ அவர் 17 டைம் சாம்பியன் ஆவாரா அந்த ஒரு பர்டிகுலர் இதில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் வந்திருக்காரு. ஸோ இதை பற்றி தான் பார்த்தீங்கன்னா இப்போ அண்டர்டேக்கர் பேசியிருக்காரு. ஸோ அதாவது அவருக்கு நோ அப்ஜெக்ஷன். ஸோ அவருக்கு அப்ஜெக்ஷனே கிடையாது. நம்ம ரிக் ஃபிளேரோட ரெக்கார்டை முறியடிச்சு நம்ம JHON CENA 17 time champion ஆகிறதுக்கு. ஸோ அதாவது ஜான்சனா வந்து அதுக்கு ஒருத்தான ஆள் தான். ஸோ அவன் வந்து ரிக் ஃபிளேரோட ரெக்கார்டு உடைக்கிறதுல எனக்கு எந்த ஒரு ஆச்சரியமையும் கிடையாது. ஸோ ஏன்னா அவன் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிக்காக நிறைய விஷயங்கள் பற்றினா பண்ணியிருக்கான். ஸோ ஒரு காலத்தில் அவன் இந்த கம்பெனியோட ஃபேஸ் ஆஃப் the கம்பெனியாக இருந்துச்சான். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவன் பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டு கொடுத்தாலோ, ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ அவன் ஃபுல் டைமராக இருக்கப்போ கூட அவன் அந்த லீவ் போடணும், ஸோ வெக்கேஷன் போகணும் அப்படின்ட்டு அவனுக்கு எந்த ஒரு தோணலும் கிடையாது. அந்த அளவுக்கு அவன் உழைச்சான். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவன் பார்த்தீங்கன்னா இந்த மீடியா, சோசியல் மீடியாலையும் இருக்கட்டும், ஸோ இந்த உலகத்திலே பார்த்தீங்கன்னா எல்லா மீடியாஸ்லேயும் ஜான்சனாவை தெரியாத ஆள் கிடையாது. ஸோ அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா அவன் அந்த ஒரு அட்டென்ஷனை பட்டான். ஸோ அவன் மேலே அந்த அட்டென்ஷன் திரும்பினால தான் யார் இவருன்னு எல்லாரும் தேடி பார்க்குறப்போ இவர் ஒரு ரெஸ்லர் அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. ஸோ இதனால இந்த ப்ரொஃபஷனல் ரெஸ்லிங் குறிப்பாக இந்த WWE கம்பெனியை ஒரு லெவல் ஆக்குனதுக்கு ஒரு சின்ன காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவன் உண்மையிலே ஒரு நல்ல மனிதன். ஸோ அவன் பார்த்தீங்கன்னா இந்த மேக் ஏ விஷ் அதோட ஒரு வேர்ல்டு ரெக்கார்டையும் பண்ணான். அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். 650 குழந்தைகளோட ஆசைகளை நிறைவேற்றினார். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல குணம் உள்ளவன். ஸோ ரிக் ஃபிளேரோட ரெக்கார்டை உடச்சி one time world champion, 17 time champion ஆகி ஸோ அவர் ஹாப்பி எண்டிங் பண்ணுறதுல எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி the Undertaker சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்தது நம்ம ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ரோமன் ரெயின்ஸ் ஆல்சோ ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் எதை பற்றி பேசியிருக்காருன்னா செத் ராலின்ஸை பற்றி பேசியிருக்காரு. குறிப்பாக ஷீல்டோட ஸ்டோரி லைனை பற்றி பேசியிருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா அந்த ஸ்டோரி லைனோட ஒரு முதுகெலும்புனா அது செத் ரோலின்ஸ் தான். நல்லா கேட்டுக்கோங்க, நம்ம ரோமன் ரெயின்ஸே செத் ராலன்ஸை பற்றி பேசியிருக்காரு. ஸோ அதாவது எனக்கும் செத் ராலன்ஸுக்கும் அந்த ஸ்டோரி லைன் இருக்குல்ல, ஸோ எங்களுக்கான அந்த பழைய ஸ்டோரி லைன்ஸ், ஸோ இதுக்காக நாங்கள் இன்னும் கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா செத் ரோலின்ஸ் தான். ஸோ செத் ரோலின்ஸ் தான் அதை தாங்கி பிடிச்சிருக்கான், அவன் தான் அந்த ஸ்டோரியை அந்த பிடிச்சி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ லிட்டரலாக அப்புறம் ரோமன் ரெயின்ஸை என்ன ப்ரோ அவரை குறைச்சி சொல்கிறாருன்னா அது ஒன்றும் இல்லை. ஸோ பட் செத் ரோலின்ஸ் தான் அதை பிடிச்சி வச்சிருக்க மாதிரி. ஏன்னா அவர் ஹீல் டர்னாக இருக்க டைமில் ஸோ ரோமன் ஃபேஸாக இருந்தாருன்னு வைங்களேன். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அந்த பகையை வச்சுட்டு ஸோ ரோமன் ரெயின்ஸை பயங்கரமாக அட்டாக் பண்ணுறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஹீல் டர்னாக இருக்கப்போ ஸோ ரெசில்மேனியாவில் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸோட அந்த ஸ்ட்ரீக்கை முடியடிக்கிறதுக்கு ஒரு சின்ன காரணமாக செத் ரோலின்ஸ் இருந்தார். ஸோ அதுக்கு ஒரு சின்ன காரணம் எதுன்னா அந்த ஷீல்டோட ஸ்டோரி லைன் தான். ஸோ அதேமாரி இந்த ராயல் ரம்பிள் மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் இடத்துல பிடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம செத் ரோலின்ஸ் ரோமன் ரெயின்ஸ் அந்த பேக்கில் இருந்து பார்க்கப்போ செத் ரோலின்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் இருப்பார். ஸோ இவன் வேறடா அந்த ஸ்டோரி லைனை பார்த்தீங்கன்னா நம்ம மனசில் பார்த்தீங்கன்னா வைப்பாங்க, ஏய் வர்றா தலைவன் அந்த நம்மளுக்கு அந்த கதை முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங்கே வராது. ஸோ அப்படியே அழகாக இழுக்கிறாங்க, போரே அடிக்கலை. ஸோ வெளியிருந்து நம்ம செத் ரோலின்ஸ் ரோமனுக்கு கவுட் ஸ்டாம்ப் போடுறது. ஸோ இந்த மாதிரி எல்லா நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் ரெயின்ஸால் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா செத் ரோலின்ஸ் தான் ஹோல்ட் பண்ணி அந்த ஸ்டோரி லைனை இழுக்கிறாரு. ஸோ அதுதான் ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ஒரு கேள்விக்குறி இருக்கும், ப்ரோ இதுதானே ஜான்சனாவோட லாஸ்ட் ரன், ஸோ அப்போ ஏன் இவர் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபுல் டைமராக இருப்பேன் ஸோ அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார், ஆனால் ஏன் வரல அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்கும். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இப்போ டேரெக்டாக எலிமினேஷன் சேம்பருக்கு ஆட் பண்ணதுக்கு ஒரு சின்ன ரீசன் என்னென்னா, ஸோ அதாவது அவரோட மூவியோட ஸ்கெடியூலு தான். ஸோ அதாவது எலிமினேஷன் சேம்பருக்கு முன்ன இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த மூவியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஷூட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா பெண்டிங் இருக்குது. ஸோ அதெல்லாம் முடிக்கிறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்காரு. ஸோ அதனால தான் அவர் இப்போதைக்கு வரல. ஸோ டேரெக்டாக பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பருக்கு தான் வர போகிறார். ஸோ இப்போதைக்கு நம்மளுக்கு அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அதாவது எலிமினேஷன் சேம்பரில் ஸோ ஜான்சனா பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ண போகிறாரு. ஸோ அதில் ஜெயிப்பாருன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனா எப்பெல்லாம் வர போகிறார் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலி தெரிய வந்திருக்கு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ரா பிராண்டை தான் சூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ரா பிராண்டில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஷோக்கு பார்த்தீங்கன்னா வர போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அஃபிஷியல் டேட்ஸ் தெரிய வந்திருக்கு. மார்ச் 17ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பிரியூஸ்லஸ் பெல்ஜியமில் பார்த்தீங்கன்னா ஒரு ரா எபிசோட் நடக்க போகுது. ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வர போகிறாரு மார்ச் 17. ஸோ அடுத்ததாக மார்ச் 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கிளாஸ்கோ ஸ்காட்லாண்டில் நடக்கக்கூடிய ஒரு ரா எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஜான்சனா வர போகிறாரு. ஸோ அதுக்கு அடுத்ததாக லண்டனில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மார்ச் 31ஆம் தேதி நடக்க போகிற ஒரு ரா எபிசோடுக்கு பார்த்தீங்கன்னா JHON CENA வர போகிறாரு. ஸோ மூணுமே பார்த்தீங்கன்னா வெவ்வேறு நாட்டில் நடக்கக்கூடிய ஷோ எங்கிறதுனால ஒரு பெரிய நேம் வரணும் அப்படிங்கிறதுக்காக JHON CENA பார்த்தீங்கன்னா வர போகிறாரு. ஆஸ் அ ஃபுல் டைமர் பாருங்க 17. ஸோ அடுத்ததாக அதுக்கு அடுத்த வாரம் நடக்கிற 24ஆம் தேதி மார்ச். ஸோ அடுத்ததாக 31ஆம் தேதி மார்ச். ஸோ இப்படி 3 வாரம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா JHON CENA வர போகிறாரு. ஸோ காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா வெவ்வேறு நாட்டில் நடக்குது. ஸோ மார்ச் 17 பார்த்தீங்கன்னா பெல்ஜியத்தில் நடக்குது. ஸோ மார்ச் 24 பார்த்தீங்கன்னா ஸ்காட்லாண்டில் நடக்குது. ஸோ அடுத்ததாக இங்கிலாந்தில் நடக்குது. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா இப்போ JHON CENA வரப்போகிறாரு எலிமினேஷன் சேம்பர் முடிஞ்சதுக்கு அப்புறம். ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த ரா எபிசோடோட பார்த்தீங்கன்னா இந்த மென்ஸ் எலிமினேஷன் சேம்பர் மேட்சும் உமன்ஸ் எலிமினேஷன் சேம்பர் மேட்சும் பார்த்தீங்கன்னா ஃபைனலி பார்த்தீங்கன்னா 6 மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகிட்டாங்க. ஸோ உமன் சைடு மென் சைடு யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த போஸ்டர் தெரிய வந்திருக்கு. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நடந்த ரா எபிசோடில் இன்னொரு மேட்ச் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது ஒன்று சாமி சேன் விசஸ் கெவின் ஓவன்ஸுக்கான மேட்ச்சு. ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு அன்சாங்ஷன் மேட்ச் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது இந்த மேட்ச்சில் என்ன நடந்தாலும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல்ஸ் யாரும் வர மாட்டாங்க. என்ன நடந்தாலுமே அது ஒரு நோ டிஸ்குவாலிஃபிகேஷன் மேட்ச் மாதிரி தான். ஸோ என்னென்னு வேணாலும் சண்டை போடலாம். ஒன்லி இந்த ரூல்ஸ் என்னன்னா இதில் எவனா ஒருத்தன் ஜெயிக்கிறான், ஜெயிச்ச வச்சுன்னா மேட்ச் முடியும், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மேட்ச்சை கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு போஸ்ட் பாருங்க. அதாவது மென்ஸ் எலிமினேஷன் சேம்பர் மேட்ச்சில் அதிகமாக என்டர் ஆன லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாப் 3 தெரிய வந்திருக்கு. ஸோ அதில் டாப் 3 மூணாவது இடத்த பிடிச்சிருக்காரு JHON CENA. So JHON CENA 7 தடவை மென்ஸ் எலிமினேஷன் சேம்பர் மேட்ச்சில் கலந்துருக்காரு. ஸோ அடுத்ததாக ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்காரு கிறிஸ் ஜெரிகோ பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்காரு. அவர் 8 தடவை கலந்துருக்காரு. ஸோ நம்பர் 1 இடத்துல வைப்பர் ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா கலந்துருக்காரு. 9 தடவை மென்ஸ் எலிமினேஷன் சேம்பர் மேட்ச்சில் கலந்துருக்காரு. நியூஸ் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்காங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல் போடுங்க. ஸோ இப்போ நம்ம மெயின் ஈவெண்ட் நியூஸுக்கு வந்தாச்சு. ஸோ அதாவது இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. ஸோ அதாவது நம்ம ஜேட் கார்கில் பார்த்தீங்கன்னா ரிட்டன் வர போகிறாங்க கூடிய சீக்கிரத்தில். So creative plans for Jade Cargill return maybe set soon அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கிரியேட்டிவ் கண்ட்ரோலில் இருக்கிறவங்க எல்லாரும் பிளான் போட்டுட்டு இருக்கிறாங்களாம் ஜேட் கார்கில் பார்த்தீங்கன்னா. ஸோ ரிட்டன் கூடிய சீக்கிரத்தில் ரிட்டன் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் போடுறாங்களாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரூமர் என்னன்னா நம்ம ஜேட் கார்கில் பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ், அதாவது WWE performance சென்டரில் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பார்ப்போம், கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா ஜேட் கார்கில் பார்த்தீங்கன்னா ரிட்டன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ லாஸ்ட் வீக் நடந்த ஸ்மாக் டவுன்லேயே பார்த்தீங்கன்னா அதை டீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை தூசி தட்டி எடுத்திருக்காங்க அந்த பழைய கேஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். யார் ஜேட் கார்கில் அட்டாக் பண்ணது அப்படின்னு சொல்லி உங்கள் யாருக்காவது தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பார்ப்போம் வெயிட் பண்ணி. So thank you so much.